உங்கள் பொண்ணு கல்யாணத்தில் நீங்கள் எதிர்பார்த்த கனவு என்ன நடக்கலை?
ரெண்டு வீட்லையும் அரேஞ்ச் பண்ணி பண்ணணும்னு நினச்சோம். சரி, லவ்வுக்கு ஒத்துக்கினேன் நான். அவங்க வீட்டில் சம்மதிக்கலை. அதுக்கப்புறம் நான் இவங்க டிகிரி முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டேன். நீங்கள் +2 படிச்சிருந்தாங்க, டிகிரி முடிச்சே ஆகணுன்ட்டேன். நான் இவங்க அம்மா தான் ரொம்ப டென்ஷன் ஆகி வீடெல்லாம் பிரச்சனை பண்ணி இவங்கள போலீஸ் ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு போய் பையன் மேலே கம்ப்ளைண்ட் கொடு, டிகிரி முடிக்கிறவங்க கம்முன்னு இருன்னு பொண்ணை கூட சமாளிச்சிட்டேன், அம்மாவை சமாளிக்க முடியல. அது எப்படி லவ் பண்ணுவா?
இல்லை, அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல உங்களுக்கு உடன்பாடு இல்லையா?
இல்லை சார், எதுக்கு இரு, 4 வருஷம் போனால் அதுவே புட்டுக்கும், சொல்ல முடியாது.
ஆ,
4 வருஷம் டிகிரி முடிக்கிறதுக்கு அதுக்குள்ளே புட்டுக்கும், நீ ஏன் அவசரப்படுற?
அதுக்குள்ளேயே அது வந்து பிரேக்கப் ஆகிடுன்னு நினச்சிங்க, அதுவே புட்டுக்குன்னு நினச்சிங்க.
ஆமாம், நீ ஏன் இப்போ நீ பிரச்சனை பண்ணி தான் அவளை இன்னும் அதிகமாக்குறேன்னு நான் சொன்னேன்.
ஆ ஆ.
கேட்கல அவங்க.
அம்மாவோட மென்டாலிட்டி எப்படி இருந்ததுன்னா, அம்மா கேஸ்ட் ரொம்ப பார்ப்பாங்க. இப்போ வந்து ஒரு தாகம் எடுக்குது, எங்கேயோ ஒரு இதுக்கு போயிட்டுருக்காங்க, ரொம்ப தாகம் எடுக்குதுன்னா அந்த வீட்டில் போய் நான் வாங்கி குடிக்கணுமா அப்படின்னு இப்போ வரைக்கும் சொல்கிறாங்க. ஆஃபீஸில் வந்து சில பேர் இன்வைட் பண்ணுவாங்கன்றதுக்காக அவங்க ஃபங்க்ஷனுக்கு போவாங்க, ஆனால் அங்கே போய் சாப்பிட மாட்டாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் அம்மா என்கிட்ட சொல்லிகிட்டே இருந்தது என்ன அப்படின்னா, இவன் பார்க்க நல்லாவே இல்லை, கருப்பாக இருக்கான், கேவலமாக இருக்கான், இவெல்லாம் ஒரு ஆளுன்னு நீ எதுக்கு லவ் பண்ணுற, அவங்க என்ன ஜாதியோ என்ன மதமோ எதை கொண்டு வந்து எதோட சேர்க்க பார்க்குற, இதெல்லாம் சொல்லும் போது நான் ஏன் அதை பண்ணக்கூடாதுங்க அந்த வயசு அப்போது.